வணக்கம் மதுரை மக்களே, welcome to NRG recruiter. இப்போ நம்ம என்ஆர்ஜியில் பார்த்தீங்கன்னாங்க அஞ்சு வகையான ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. ஃபீமேலுக்காக இருந்தாலும் சரி, மேலுக்காக இருந்தாலும் சரி. வாங்க, அந்த ஜாப் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா மேலுக்கான மார்க்கெட்டிங் ஓப்பனிங்ஸ் தாங்க போயிட்டுருக்கு. அது பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் என்ன டிகிரியாக இருந்தாலும் பரவாயில்ல. லொக்கேஷனுமே நம்ம மதுரையில் தாங்க. சேலரியுமே உங்களுக்கு 12 டு 20 கிட்ட சொல்லியிருக்காங்கங்க. குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி தாங்க. ஸ்கில்ஸ் ரிக்வயர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல்டு மார்க்கெட்டிங் நாலேஜ் இருக்கணுங்க. அதான் என்ன ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங் தாங்க. இது ஃபீமேல்ஸ் எதிர்பார்த்துட்ருக்கான ஒரு நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டின்னு நான் நினைக்கிறேன். இது மோஸ்ட் ஆஃப் ஃபீமேல் தாங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு மதுரையில் நியர்பை கீழவாசல் தாங்க. உங்களுக்கு சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங் தெரிஞ்சிருக்கணும், சிஸ்டம் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேலுக்கான அக்கௌண்ட் ஓப்பனிங் தாங்க இப்போ பார்த்துட்ருக்கோம். மோஸ்ட்டாக வந்துட்டு அக்கௌண்டன்ட்னாலே டேலி ப்ரைம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி மெயில் பார்த்தீங்க, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக பிகாம் ஹானர் படிச்சிருக்கணுங்க. லொக்கேஷனுமே உங்களுக்கு நியர்பை தாங்க வருது. நாலாவது ஜாப் ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கான அக்கௌண்டன்ட் ஜாப் தாங்க. இது எல்லா மேலும் மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறது தாங்க. இதுவுமே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு நியர்பையில் தாங்க இருக்குது. மோஸ்ட்டாக ரோல் வந்துட்டு அக்கௌண்டன்ட் பிகாம் படிச்சிருந்துருக்கணும். மெயில் இதுக்கு எலிஜிபிளாக இருந்திருக்கணும். டேலி ப்ரைம் மோஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணுங்க. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, யாரும் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் தாங்க. அஞ்சாவதாக என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கான அட்மின் தாங்க. இது ஃபீமேல் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. எனி டிகிரியாக இருந்தாலும் ஓகே. டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30 to 6:30. சேலரியுமே உங்களுக்கு 13 டு 15 கிட்ட கொடுக்குறாங்க. ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணுங்க. என்ன மதுரை மக்களே, இதை பார்த்துட்ருக்க எல்லா மக்களுமே எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வேலைக்கு போக நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? நன்றி மதுரை மக்களே.